வாழ்க்கை என்பது ஒரு கலை. அந்த கலையில் மிக முக்கியமானது எல்லைக்கோடு. நாம் யாருடன் பழகுகிறோம், எவ்வளவு பேசுகிறோம் என்பதுதான் நம்மளுடைய நிம்மதியை தீர்மானிக்கிறது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பது உணவுக்கு மட்டுமல்ல, நாம் பேசும் வார்த்தைகளுக்கும் பழகும் உறவுகளுக்கும் பொருந்தும். யாரிடமும் அதிகம் பேசாதே, பழகாதே. இது யாரையும் வெறுப்பதற்காக சொல்லப்பட்டது அல்ல, நம்மை நாமே தற்காத்து கொள்ள சொல்லப்பட்டது. அதிகம் பேசுவதால் வரும் சிக்கல்கள். வார்த்தைகள் என்பவை கூர்மையான அம்புகள் போன்றது. ஒருமுறை விட்டுவிட்டால் திரும்ப பெற முடியாது. நாம் எப்போதும் பேசிக்கொண்டே இருந்தால் நம்முடைய சொல்லுக்கான விலை குறைந்துவிடும். குறைவாக பேசுபவன் பேசும் ஒரு வார்த்தைக்கும் அதிகமாக பேசுபவன் பேசும் நூறு வார்த்தைக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. இது உங்கள் மதிப்பை குறைத்துவிடும். சொல் குறைவாக இருந்தால் வில் குறைவாக இருக்கும். அதிகம் பேசும்போது தான் அறியாமலே பிறரை தவறாக பேசிவிடுகிறோம். அது தேவையற்ற பகைக்கும் வாக்குவாதத்துக்கும் வழிவகுக்கும். மனம் திறந்து பேசுகிறோம் என்ற பெயரில் நம்மளுடைய பலவீனங்களையும் இலக்குகளையும் மற்றவர்களிடம் சொல்லிவிடுகிறோம். உன் நண்பனுக்கும் ஒரு நண்பன் இருப்பான், அவனுக்கும் ஒரு நண்பன் இருப்பான். எனவே உங்கள் ரகசியங்களை யாரிடமும் பகிராதீர்கள். இன்று நண்பனாக இருப்பவர் நாளை எதிரியாகலாம். அப்போது உங்கள் ரகசியங்களே உங்களுக்கு விலங்காகும். பின்பு அதுவே நமக்கு எதிராக திரும்ப வாய்ப்புள்ளது. எப்போது பேச வேண்டும் என்று தெரிந்தவனை விட எப்போது பேசக்கூடாது என்று தெரிந்தவனுக்கே சமூகத்தில் அதிக மரியாதை கிடைக்கிறது.